திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று நாற்பத்தி எட்டு, அதிகாரம் பெரியாரை துணைக்கோடல். இது புறநானூற்றிலே கூறப்பட்டுள்ள ஒரு நிகழ்வு. பாண்டிய நாட்டில் பிசிர் என்னும் ஊரில் வாழ்ந்தவர் தமிழ் புலவர் ஆந்தையார். தனது ஊரின் பெயரை சேர்த்து இவரை அனைவரும் பிசிராந்தையார் என அழைப்பர். அறநெறிகளின் நுட்பத்தை நன்கு உணர்ந்தவர். நீதி நெறிகளை யாருக்கும் அஞ்சாது எடுத்துரைக்கும் மனமுடையவர். மன்னர்களே தவறு செய்தாலும் நேரடியாக சென்று தனது பாடல்கள் மூலம் இடித்துரைத்து அறிவு புகட்டுவார். ஆகையால் மன்னர்களும் இப்புலவருக்கு மிகுந்த மரியாதை செலுத்துவர். அவருடைய காலத்தில் பாண்டிய நாட்டை அறிவுடை நம்பி என்ற மன்னர் ஆண்டு வந்தார். அவர் குடிமக்களிடம் நிறைய வரிகளை வாங்கினார். மன்னரை சுற்றி இருந்தவர்களும் மன்னரின் தவறினை எடுத்துரைக்கவில்லை. மாறாக தண்ணீர் போகும் வழியே புல் சாய்ந்து கொடுப்பது போல மன்னரின் கட்டளைகளை எல்லாம் மக்கள் மேல் சுமத்தி குடிமக்களுக்கு மிகுந்த துன்பத்தை உண்டாக்கினர். மன்னருக்கு குடிமக்கள் மீதுள்ள அன்பு சுருங்கியது. மக்களும் மன்னர் மீது கோபம் கொண்டனர். இடித்து கூறப்பெறாத மன்னர் விரைந்து கெடுவார் என்பதை அறிந்த பிசிராந்தையார் மன்னரை கண்டித்து நீதிநெறி கூறி நல்வழிப்படுத்த விரும்பினார். மன்னர் அறிவுடை நம்பியின் அவைக்கு வந்தார். மன்னரும் புலவரை வரவேற்று உபசரித்தார். பின்னர் புலவர் மன்னனை நோக்கி, அரசே, வயலில் விளைந்துள்ள செந்நெல்லை அறுத்து அரிசியாக்கி பொங்கி கவலம் கவலமாக யானைக்கு ஊட்டினால் ஒரு கழனியில் விளைந்த நெல்லே பல நாட்களுக்கு உதவும். அப்படி இல்லாமல் யானையே கழனியில் புகுந்து செந்நெல்லை உண்ணத் தொடங்கினால் நூறு கழனியில் உண்டாலும் அதன் வாயினுள் போவது மிகுதியாக இராது, காலினால் மிதிபட்டு அழிவதே மிகுதியாக இருக்கும். எனவே அரசர் குடிமக்களிடம் விளைச்சலில் புகுந்த யானை போல் வரியை வசூலிக்க கூடாது என பக்குவமாக காயினில் அறுத்து கவலம் கொளினே என்று தொடங்குகின்ற பாடல் மூலம் எடுத்துரைத்தார். இதை கேட்டு தன் தவற்றினை உணர்ந்த மன்னர் புலவரின் அறிவுரைக்கு மதிப்பளித்து தன்னை திருத்திக் கொண்டார். தவறுகளை கண்டித்து அறிவுரை கூறுகின்ற பெரியோரை துணையாக கொள்ளாத மன்னருக்கு பகைவர் தேவையே இல்லை. அவர் தானாகவே கெடுவார் என்பதை இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். தவற்றினை சுட்டிக்காட்டாத அமைச்சு அழியும், தவற்றினை இடித்துரைக்கும் அமைச்சு சிறக்கும்.